Dravida Pecharanga பார்வையாளர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட இணைய போறது வந்து ஊடகவியலாளர் புவனேஸ்வரி அவர்கள். வணக்கம் மேடம்.
வணக்கம் சார். வணக்கம். Dravida Pecharanga நேயர்களுக்கு வணக்கம்.
மேடம், இப்போ போன வாரம் வந்து இந்தியன் டூ படம் ரிலீஸ் ஆச்சு. இது வந்து கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு வந்து ஆரம்பிச்சு ஒரு ஏழு வருஷமா ஆறு வருஷமா எடுத்துட்டு இருந்தாங்க இந்த படத்தை. இதுல நிறைய உயிரிழப்புகள் வேற, மனோபாலா சார், விவேக், அது இல்லாமல் வந்து இந்த ஷூட்டிங் ஸ்பாட்லேயே வந்து இந்த செட்டில் வந்து நிறைய பேர் தவறி விழுந்துலாம் இறந்துருக்காங்க. இப்போ இவ்வளோ ஒரு பிரச்சனைக்கு மத்தியில் வந்து போன வாரம் ரிலீஸ் ஆச்சு. சரி, ஏழு வருஷமா எடுத்திருக்காங்க, ஒரு நல்ல ஒரு படமாக தான் இருக்கும்னு பார்த்தா அதுக்கு அதோட ரிவ்யூஸ் எப்படி இருக்குன்னு பார்த்தா ஒரு நெகட்டிவான ரிவ்யூஸ் தான் பெரும்பாலும் வந்துட்டு இருக்கு. இது என்ன இது காரணம்? இது இதை நீங்க எப்படி பாக்குறீங்க மேடம்?
அதாவது ஏழு வருஷமா எடுத்துட்டு இருக்காங்கன்னு நீங்களே சொல்லிட்டீங்க. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ஸ்டார்ட் பண்ணாங்களா? இந்த படத்தோட முதல் பார்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கணும். இந்தியன் ஒன் அது வந்துட்டு நீங்க அது வந்துட்டு ஒரு கமல் படம் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி கமல் வந்து அவருடைய நடிப்பை கொடுத்துருப்பாரு. கமர்ஷியலா சங்கர் அவர் அவருக்கு வந்துட்டு எல்லா படத்துலயுமே வந்துட்டு கமர்ஷியல் ரீதியா அவர் வந்து சக்சஸ்ஃபுல் டைரக்டர் தான் அப்படின்னு சொல்லலாம். ஆனா இந்த படம் கமல் படமா அப்படின்னு கேள்வி கேட்கிற அளவுக்கு இருக்கு. ஏன் சங்கர் படம்ன்றதுல ஒரு இது ஒண்ணும் இல்லை, அதுல ஒண்ணும் ஆச்சரியம் இல்லை. ஆனா கமல் படம் இப்படி இருக்கே அப்படின்ட்டு கமல் ரசிகர்கள் எல்லாம் வந்துட்டு தியேட்டருக்குள்ள போய் அழுதுட்டு அழுதுட்டே வந்துட்டாங்க. அந்த அளவுக்கு ஒரு மோசமான ஒரு படத்தை கமல் படத்துல, இதுல கமலோட நடிப்பே இல்லை, காணோம். அந்த கமலோட ரியாலிட்டி, அவர் கமல்னா ஒரு உலக நாயகன், அந்த நடிப்பாற்றல் அந்த ரியாலிட்டியை கொண்டுட்டு வந்து கொடுப்பாரு. அந்த நடிப்புமே காணும். ஏன் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, ஆஹ் பெரும்பாலும் சங்கர் படத்தை பார்த்தாவே எல்லா படங்களுமே ஒரே கதை தான். சுருக்கமா சொல்ல போனாக்க பழைய மொண்டையில புது கல் அப்படின்னு தான் நம்ம சொல்லலாம் இந்த படத்தை. ஏன்னா அவரு என்னன்னு சார்?
இல்ல இல்ல ஒண்ணு
அவருடைய படங்கள் எல்லாமே ஒரே கான்செப்ட்ல தான் வரும், லஞ்சம் அப்படிதான் வரும். அவருடைய முதல் படமே சமூக நீதிக்கு எதிரான படமாகத்தான் இருந்தது, ஜென்டில்மேன் படமே. ஆஹ் அந்த படத்துல வந்துட்டு அந்த இடஒதுக்கீட்டுக்கு எதிராக குரல் கொடுத்திருந்தார். ஆனாலும் அதை வந்து வரவேற்று விசிலடிச்சு பார்த்தது யாருன்னு பார்த்தாக்க, இந்த இடஒதுக்கீட்டை பயன் பயனடையக்கூடிய கூடிய இந்த எஸ்சி எஸ்டி எம்பிசி இவங்கெல்லாம் தான், இந்த வன்னியர் நாடார் இவங்கெல்லாம் தான் அதை விசில் அடிச்சு அந்த படத்தை வரவேற்றாங்க. ஏன்னா அவங்களுக்கே தெரியல இது இடஒதுக்கீட்டுக்கு எதிரான படம் என்று அவங்களுக்கே தெரியல. அப்போ ஒரு ஒரு பக்கம் வந்து இடஒதுக்கீடுனாலதான் இந்த உயர் சாதியினர் பாதி பாதிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் கொள்ளையடிச்சிட்டு போய் தனியார் நிறுவனங்களை ஊக்குவிக்கிற மாதிரி அந்த முதல் படமே இருக்கு. அப்படிதான் அந்த படம். அந்த படத்துல இருந்து இந்தியன் வரைக்குமே அந்த பார்ப்பன மேலாதிக்கத்தை தான் கமல் வந்து எல்லா படத்துலயும் அவர் கூட கதை வசனம் எழுதிய சுஜாதா இந்த மாதிரி எழுத்தாளர்கள்லாம் கூட அந்த பார்ப்பன மேலாதிக்கத்தை மேலோங்கிற மாதிரி தான் அவருடைய தொடர்ந்து எல்லா படமும் இருக்கும். இப்போ அந்நியன் எடுத்துக்கிட்டா கூட அதுல கூட வந்துட்டு லஞ்சத்தை ஒழிக்கிற மாதிரி தான் இருக்கும். அந்த படமும் லஞ்சத்தை ஒழிக்கிற மாதிரி இருக்கும். அந்த அந்நியன் யாருன்னு பார்த்தோம்னா அவர் ஒரு பார்ப்பன சமூகத்தை சார்ந்தவரா இருப்பாங்க. அவரை வந்துட்டு லஞ்சத்தை ஒழிக்கிறவரும் ரொம்ப நல்லவரை போலையும் காட்டிட்டு அவர் வந்துட்டு நான் தயிர் சாப்பிட்டு சாதம் சாப்பிடுறேன், என்னை போய் இப்படி இப்ப சந்தேகப்படலாமா அப்படின்னு கேள்வி கேட்கற மாதிரி வரும். அதே எதிரில் இருக்கிறவங்க யாருன்னு பார்த்தா அவங்க ஒரு இடைநிலை சாதிக்காரங்களா இருப்பாங்க. அவங்கள வந்து முரட்டுத்தனமா அடிக்கிறவங்க, வெட்டுறவங்கள, குத்துறவங்களா, இந்த மாதிரி இந்த மாதிரிதான் சங்கர் படத்துல எல்லா படத்துலயும் காட்சிகள் அமைக்கப்பட்டிருக்கு. அதனால சங்கர் படம் இப்படி இருக்குது அப்படிங்கிறதுக்கு ஒரு அது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. இன்னும் எந்திரனை எடுத்துக்கிட்டாக்க கூட அதுவும் கமர்ஷியல் ரீதியா ஓரளவுக்கு சக்சஸ் ஏறக்குறைய அது வந்து அப்பயே இருநூறு கோடி சொன்னாங்க. கலாநிதி மாறன் ஆஹ் தயாரிப்புல அப்பயே இருநூறு கோடி சொன்னாங்க. அப்படியே அந்த படத்துல என்ன, அந்த படத்தின் மூலமா என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, ஒண்ணும் மெசேஜ் ஒண்ணும் இந்த சமூகத்துக்கு மெசேஜ் ஒண்ணும் இருக்காது. இயற்கைக்கு மாறாக ஒரு எந்திரம், ஒரு எந்திரத்துக்கு வந்து உணர்ச்சியை கொடுப்பாங்க. அது ஒரு ரோபோட், ஒரு இயற்கைக்கு மாறானதா தான் இருக்கும். அந்த மாதிரிதான் அவர் சங்கர் படத்துல ஒன்றும் பெருசா சொல்லிக்கிற மாதிரி இருக்காது. ஆனாலும் கமர்ஷியலா சக்சஸ் ஆயிட்டு இருந்தாரு. இந்த படத்துல என்ன, எதனால வந்து ரசிகர்கள் வந்து வெக்ஸ் ஆகி போய் படம் ஏறக்குறைய ஏழு வருடங்களாக எடுத்த படம் ஐநூறு கோடி ரூபாய் பட்ஜெட், பெரும் பட்ஜெட், அவ்வளோ பெரிய பட்ஜெட் போட்டு இந்த படம் இப்படி ஆயிடுச்சு அப்படின்னா இந்தியன் ஃபர்ஸ்ட் பார்ட் அதுல வந்து கமலுடைய முழு அந்த திறமை, அந்த நடிப்பை கொண்டுட்டு வந்து கொடுத்துருக்காரு. பாடல் ஏ ரஹ்மான் மியூசிக், அந்த அளவுக்கு அந்த சின்ன இசை வந்து அந்த படத்துல வந்து அனைத்து பாடல்களும் வந்து ஹிட் கொடுத்துருக்கோம். இந்தியன் ஒன்னுல ஹிட் கொடுத்துருக்கோம். அதுலயே வந்துட்டு லஞ்சத்தை ஒழிக்கிற மாதிரி தான் தன்னுடைய பிள்ளையாக இருந்தாலுமே அதை வந்து களை எடுக்கிற மாதிரி காட்டி காட்டியிருப்பாங்க. எல்லாருமே அதை வந்து ரசிச்சு பார்த்தாங்க இந்தியன் ஒண்ணு. இங்க எந்த இடத்துல விட்டுருக்காங்க, ஏன் இது வந்து சக்சஸ் ஆக முடியல அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இன்னும் எல்லா படத்துலயுமே சங்கரோட எல்லா படத்துலயுமே லஞ்சத்தை ஒழிக்கிறதுக்கு உயிர் பலியை தான் எல்லா படத்துலயுமே காட்டியிருப்பாங்க, உயிரை எடுக்கிற மாதிரி தான் காட்டியிருப்பாங்க. அது சட்டப்படி போய் எப்படி லஞ்சத்தை ஒழிக்கணும் அப்படின்ற அந்த சட்டப்படி போறதுவே சங்கர் படம் தான். எந்த படத்துலயுமே காட்டல. எல்லா படத்துலயும் இந்த லஞ்சத்தை ஒழிக்கணும்னா கொல்ற மாதிரி தான், அந்நியனா இருந்தாலும் சரி, ஆஹ் ஜென்டில்மேனா இருந்தாலும் சரி, எல்லா படத்துலயுமே லஞ்சம் ஒழிக்க அது ஒரே கான்செப்ட் தான், வேற வேற விதத்துல வரும். இந்த படத்துலயும் அதே தான் கொல்ற மாதிரி எடுத்திருப்பாங்க. அதாவது கமல் வந்துட்டு ஆஹ் லஞ்சம் வாங்குறவங்கள, அதாவது பெரிய பெரிய அளவுல லஞ்சம் வாங்குறவங்கள கொல்ற மாதிரியும், அவருடைய அவரை ஃபாலோ பண்ற ஃபாலோவர்ஸ் அந்த பசங்களுக்கு, அந்த இளைஞர்கள் அவங்களுக்கு வந்துட்டு நான் வந்து லஞ்சம் வாங்குறவங்கள கொல்றேன், நீங்க வந்து சட்டப்படி நடவடிக்கைடுங்க அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாரு. அப்படி சொல்லும்போது இந்த படத்துல மிக மிக முக்கியமான ஒரு விஷயத்த சொல்லியிருப்பாங்க. இதையெல்லாம் கொண்டு சேர்க்கறதுக்கு சோசியல் மீடியாவை பயன்படுத்துறாங்க. ஆரம்பத்துல இருந்து கடைசி வரைக்கும் முகநூல் வச்சுதான் அவங்க வந்து இயங்கிக்கிட்டே இருக்காங்க. முகநூல் எந்த அளவுக்கு கொண்டுட்டு போய் சேர்க்குது அப்படிங்கறத, மக்களுக்கு கொண்டுட்டு போய் சேர்க்குது அப்படிங்கறத இந்த படத்துல மிக முக்கியமா காட்டியிருப்பாங்க. அது கூட உண்மையை கூட இன்னைக்கு வந்து எந்த ஒரு நல்லது நடந்தாலும் கெட்டது நடந்தாலும் உடனுக்குடனே மக்கள்கிட்ட போய் சேர்றது ஊடகம் வந்துட்டு இணையதளம் தான். அந்த மாதிரி உலகத்துல இருக்கிறவங்க எல்லாத்தையும் இணைக்கிறது முகநூல் அப்படின்ட்டு முகநூல் மூலமாக தான் இந்தியன் காக்காவை கம் பேக் இந்தியன் இந்தியன் அப்படின்னு சொல்லிட்டு வர வைப்பாங்க. நீங்க மீண்டும் வரணும் அப்படின்ட்டு வர வைப்பாங்க முகநூல் வழியா. வந்துட்டு இந்த டைலாக்லாம் இந்த படத்துல அதிகம் டைலாக்கே கிடையாது. இந்த டைலாக்லாம் இருக்கு பாத்தீங்களா, அந்த இப்ப அந்த நாற்பது வயசுக்கு உட்பட்டவங்க கிட்டதான் நான் பேசுவேன்னு சொல்லிட்டு பேசுறாரு இந்தியன் கமல்ஹாசன் பேசுறாரு. அப்படி பேசும்போது நாற்பது வயசு இளைஞர்கள்ட்ட பேசுறாங்க, உங்க வீட்டுல இருக்கிறவங்க முதல்ல சரியா இருக்காங்களா அப்படின்னு சொல்லி கண்காணிங்க அப்படின்னு சொல்லி பேசுறாரு. பேசிட்டு அந்த பசங்களும் அந்த இளைஞர்களும் வந்துட்டு அவங்க வீட்டுல இருக்கிறவங்க எல்லாம் கண்காணிக்கிறாங்க. அப்படி கண்காணிக்கும் போது அவங்க அவங்க அரசு அதிகாரிகள் எல்லாம் லஞ்சம் வாங்குறவங்களா இருக்காங்க. இந்த லஞ்சம் வாங்கி இந்த நடவடிக்கை எடுக்கிறது கூட பிரச்சனை இல்லை. அந்த டைலாக் இருக்கு பாருங்க, அந்த மனோபாலாவோட மனைவி மனைவி போய் தடுப்பாங்க. தடுக்கும் போது, அக்கா நீ தின்னு தின்னு உன் உடம்பு போய் பெருசாயிடுச்சுன்னு நினைக்காத, நீ நீ பல பேரோட லஞ்சம் வாங்கினது சாபம் தான் உன் உடம்பு பெருசாயிடுச்சு, இப்படிலாம் டைலாக் வரும் அந்த படத்துல.
அதான் ஒரு சீரியஸான இடத்துல வந்து ஒரு சாதாரண டைலாக் மாதிரி போட்டு அந்த சீனையே வந்து ஒரு சாதாரண சீன் மாதிரி ஆக்கியிருக்காங்க. அது ஒரு பெரிய விஷயம் அது.
ஆமா, அதாவது சாதம் விட்டாக்க உடம்பு பெருசாயிருமா என்ன? அதெல்லாம் ஆஹ் ஒரு இதுக்கு இயற்கை விஞ்ஞானத்துக்கு முரணான டைலாக் வச்சிருப்பாங்க. அதே போல வந்துட்டு கதாநாயகியா இருப்பாங்க பவானி சங்கர் நினைக்கிறேன். அவங்க கிட்ட அவங்க அம்மா பேசுவாங்க. பேசும்போது எச்சக்கலை நாயே அப்படின்னு, ஏன்னா யாருக்குமே அந்த லஞ்சம் வாங்கிட்டோன்ற அந்த குற்ற உணர்ச்சி ஒருத்தர் கூட இருக்கிற மாதிரியே காட்ட மாட்டாங்க. அதெல்லாம் நியாயப்படுத்தி தான் எல்லாருமே பேசுவாங்க. அப்போ வந்து அந்த பொண்ணை வந்து அவங்க அந்த குற்ற உணர்ச்சியே இல்லாம அந்த பொண்ணை வந்து திட்டுவாங்க, எச்சக்கலை நாயே, நீலாம் நல்லாவே இருக்க மாட்டேன், உருப்படியாவே ஆக மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பொண்ணை திட்டுறாங்க. உனக்கு இவங்க லஞ்சம் வாங்கினவங்க எல்லாரும் உனக்காகத்தான் வாங்கினேன் உனக்காகத்தான் வாங்கினேன் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா ஒருத்தர் கூட அந்த குற்ற உணர்ச்சியே இல்லை, நம்ம தப்பு பண்ணிட்டு இருக்கோம், இது தப்பு, அதையெல்லாம் சரின்ற மாதிரி தான் இவங்களை காட்டுறாங்க. அது ஒரு விஷயம். இன்னொன்னு வந்து இந்த படத்துல இந்த படத்தோட மைய கரு யாருன்னு பார்த்தோம்னா இந்தியன். அவர்தான் நம்ம படத்தோட ஹீரோ. அவரு அவருடைய பணி என்னன்னாக்கா லஞ்சத்தை ஒழிக்கிறது, லஞ்சம் வாங்குறவங்கள ஒழுக்கத்தை அவர் வந்து சொல்லி கொடுக்குறாரு. லஞ்ச லஞ்சத்தை ஒழிக்கிறதுக்கு தான் இந்த படம். அப்படி இருக்கும்போது அவர் லஞ்சத்தை ஒழிக்கிறதுக்காக வந்தவரை வில்லனாக்கிட்டாங்க. அங்கதான் ஃபெயிலியர் ஆனது படம். வில்லன் ஆக்கிட்டாங்க. எல்லாரும் சேர்ந்து திட்டுறாங்க அவரை, அவரும் திட்டுறாங்க. இந்த நாற்பது வயசுக்குள்ள இளைஞர்கள்ட்ட தான் நான் பேசணும்ட்டு பேசுனாங்க பாத்தீங்களா? இந்த இளைஞர்கள் லஞ்சத்தை ஒழிக்கணும்னு தான் இந்த இளைஞர்கள். அவங்களுக்கு ஒரு ஆபத்து வந்த உடனே இந்த பசங்களும் சேர்ந்து சித்தார்த்து அவங்க கூட இருந்த பவானி பவானி சங்கர் அந்த பொண்ணு பேரு
ஆ ஆமாம்
பவானி சங்கர். ஆஹ் அந்த பொண்ணு என்ன அந்த பசங்க எல்லாருமே இந்தியன் தாத்தாவுக்கு எதிராயிடுறாங்க. இவங்க வந்தது அவர் மேல இன்ஸ்பிரேஷன் ஆகிதான் வராங்க. வந்துட்டு அவங்க அவங்க ஃபேமிலியில ஒவ்வொரு இன்சிடென்ட் நடத்த நடந்த உடனே எதிர எதிரி ஆயிடுறாங்க. இதுல என்ன மிக முக்கியமான விஷயம் என்னன்னாக்க, ஒரு சமூக போராளின்னு வந்துட்டா சொந்த பிரச்சனைகளுக்கு இம்பார்ட்டன்ட் கொடுக்க கூடாது. சமூக ஒரு நியாய தர்மத்துக்கு உட்பட்டு தான் நடக்கணும். அப்படி ஒரு படத்தை கொண்டுட்டு போயிருந்தாங்களாக்க இது வரைக்கும் இந்த சமூகத்துக்காக சமூக சீர்திருத்த படங்கள்ல எல்லாத்துலயுமே கதாநாயகன் வந்து பல்வேறு பிரச்சனைகளை குடும்பத்துல இருந்து சந்திப்பாங்க. அம்மா திட்டுவாங்க, அப்பா திட்டுவாங்க, அண்ணன் தம்பிங்க எல்லாருமே திட்டுவாங்க. ஆனாலும் இவங்களை எல்லாத்தையும் ஏத்துக்கிட்டு போய், கதாநாயகனா இருந்தாலும் சரி, பெண்ணா கதாநாயகியா இருந்தாலும் சரி, இவங்களை எல்லாத்தையும் ஏத்துக்கிட்டு போய் அந்த சமூக நீதியில அந்த நேர்மையில உறுதியா இருப்பாங்க, கொள்கையில உறுதியா இருப்பாங்க.
அப்ப அப்ப வந்துட்டு இவ்வளவு பிரச்சனைகளை சந்திச்சு இவங்க அதை அதன் அதுக்கப்புறம் வெற்றி பெற்று வரும்போதுதான் அப்ப மக்கள்கிட்ட வந்து சிம்பத்தி, ரசிகர்கள்ட்ட சிம்பத்தி கிரியேட் ஆகி அப்பதான் அழுதுகிட்டே கூட தியேட்டர்ல விட்டுலாம். ஏன்னா அத்தனை பேர் இழந்திருப்பாங்க இவங்க கொள்கைக்காக. அந்த கதாநாயகி வந்து அத்தனை பேரை இழந்திருப்பாங்க அவங்க குடும்பத்துல இருக்கிறவங்க. அப்பதான் வந்து சிம்பத்தி கிரியேட் ஆகி நம்ம வருவோம். ஆனா இங்க நேர ஆப்போசிட்டா இருக்குது. அவங்க குடும்பத்துல ஒரு இன்சிடென்ட் நடந்த உடனே எல்லாரும் ஹீரோவை திட்ட ஆரம்பிக்கிறாங்க.
ம், ம்.
அந்த குடும்பத்துல சரி, அந்த குடும்பத்துலதான் இன்சிடென்ட் ஆயிடுச்சு, அந்த குடும்பத்துல இருக்கிறவங்க தான் திட்டுறாங்க சரி. அந்த ஊர்க்காரங்கெல்லாம் அவர் வந்து ஒரு சைக்கிள் எடுத்துட்டு, சின்ன பசங்க விளையாடுற சைக்கிள் எடுத்துக்கிட்டு வருவாரு.
ம்.
இவர் வந்து பின்னாடி பைக்ல போலீஸ், இவர் சிபிஐ போலீஸ் ஃபாலோ பண்ணிட்டு வருவாரு.
இல்ல அது அவ்வளோ வேகமாவா சி- சின்ன பசங்க வி- விளையாட்டு சாமான் அவ்வளோ வேகமா போகுமா? அது ஒரு புல்லட்டால கூட சேஸ் பண்ண முடியல. அது அது நம்ப த நம்ப முடியாத சில ஆ.
சேஸ் பண்ண முடியாத அளவுக்கு நம்ப முடியாததா இருக்குது. மிக முக்கியமா இந்த படத்துல ஒரு டைலாக் வச்சிருப்பாங்க. அதாவது ஆரம்ப கமலை காட்டும் போதே அந்த அந்த டைலாக் என்னன்னாக்க, ஓ அரசியல் குடும்ப அரசியல் மாதிரி வாரிசு சிபிஐயா அப்படின்னு சொல்லிட்டு
ஆ, ஆ, ஆ. ம்.
அந்த டைலாக் வச்சிருப்பாங்க. எப்போதுமே சங்கர் வந்து திராவிட இயக்க கருத்தியலுக்கு எதிரானவர்ன்றத அந்த ஃபர்ஸ்ட் டைலாக்லயே வந்து பேசியிருப்பாரு.
ஓஹோ! அப்படிங்களா? அவரு அவர் வந்து திராவிட த இதுக்கு எதிரானவரா?
அந்த டைலாக்
சங்கர்.
ஆமா ஆமா, அவருடைய ஜென்டில்மேன் ஃபர்ஸ்ட் படம் என்ன படம் அது? அது வந்துட்டு இடஒதுக்கீட்டுக்கு எதிரானது தானே.
ஓஹோஹோ!
அந்த வினித் வந்துட்டு சா பிளஸ் டூ மார்க்ல வந்துட்டு சீட்டு எம்பிபிஎஸ் சீட்டு கிடைக்கலன்ட்டு சாவான்.
ம், ம்.
அப்ப அந்த படம் என்னது? அது கா- அது எப்படி எடுத்திருப்பாங்க? ரிசர்வேஷன்ல எல்லாரும் வந்ததுனால எனக்கு சீட்டு கிடைக்காம போயிடுச்சு அப்படின்ற மாதிரிலாம் அந்த படத்தை கொண்டுட்டு போயிருப்பாங்க.
ம், ம், ம்.
அப்படி வந்ததா அது ஃபர்ஸ்ட் ஜென்டில்மேன் படமே அது இடஒதுக்கீட்டுக்கு எதிரான படம். அதை தான் நான் முதல்லயே சொன்னேன். அப்போ இது, அஹ், சங்கர் படத்தை ஒவ்வொரு படத்தையும் பார்த்துட்டே வந்தோமாக்க அந்த பார்ப்பனிய மேலாதிக்கம் இருக்கும். இந்த அந்நியன் கூட படம் கூட சொன்னேன் இல்லைங்களா, அதுல ஒரு விக்ரம் கேரக்டர் வந்து ஒரு பார்ப்பனன் தான்.
ஆமாமா. ம்.
அந்த பார்ப்ப வந்து எல்லாத்தையும் அவர் ஒருத்தர் வந்து நல்லவங்க மாதிரி காட்டிட்டு மற்றவங்க எல்லாத்தையும் கெட்டவங்களா காட்டிட்டு இருப்பாங்க.
ஜென்டில்மேன்லயும் கிட்டத்தட்ட ஒரு பிராமின் கெட்டப்ல இருந்து தான் அவர் வந்து சில விஷயங்கள்லாம் செய்வாரு.
ஆமா, பிராமின் அர்ஜுன் வந்து பிராமின் தான்.
ம்.
அந்த எவ்வளவோ இன்சிடென்ட்ஸ் நடக்கும், அதை நட ஒரு கோவம் வராது. அந்த பூநூலை புடி புடிச்ச உடனே கையடுறா அப்படின்ட்டு மறைப்பாரு.
ம், ம். ஓஹோஹோ! ம், ம், ம்.
ஆமா, அந்த மாதிரி அந்த படத்துல ஜென்டில்மேன் படத்துல துவங்கினதுதான் இந்த படம் வரைக்குமே அந்த பார்ப்பன மேலோதிக்கு இந்த திராவிட சிந்தனைக்கு எதிரான கருத்து அஹ், தொடர்ந்துகிட்டே இருக்குது. அது இந்த படத்துல முதல் டைலாக்காவே வச்சுட்டாங்க.
ம், ம்.
ஓ! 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 Right, right, right.
ஆஹ் கமலும் ஏறக்குறைய கமலும் ஏறக்குறைய திராவிட சித்தாந்தத்துக்கு எதிரான ஒரு தான்.
ம்.
அவர் வந்துட்டு இது வரைக்கும் வந்து இடஒதுக்கீடு தேவைன்னு எங்கேயுமே பேசுனதே கிடையாது. அவர் ஆனா பேசுவாரு, பெரியார பேசுவாரு, எல்லாத்தையுமே பேசுவாரு. இடஒதுக்கீடு வேணும், அதை நான் ஆதரிக்கிறேன்னு பேசவே மாட்டார்.
ஓகே. நீங்க இத சொல்றீங்க. ஆனா அங்க ஒரு சீன்ல வந்து என்ன பண்றாங்கன்னா, அந்த ப பசங்க சோசியல் மீடியால ஒரு சின்ன ஒரு ஸ்கிரிப்ட் மாரி ரெடி பண்ணி ஒரு நாடகம் மாரி பண்றாங்க.
ஆனா இப்ப
அப்ப வந்து எ இவங்க வந்து லஞ்சத்த பத்தி பேசுறாங்க.
ம்
அப்ப வந்து இலவசமா குடுக்குறாங்கல்ல, நீங்கலாம் வாங்குறீங்கல்ல, மக்கள் வாங்குறீங்கல்ல. அப்ப அது என்ன அது எந்த இதுல வருதுன்னு சொல்லும்போது, அந்த ஒரு ஒரு அனிமேஷன் மாரி ரெடி பண்ணி, இந்த ஃபேனு, மிக்ஸி, கிரைண்டர்லாம் எடுத்துட்டு வந்து காட்டுறாங்க.
ம் ம்
ஆனா டிவி அதுல இல்ல. இப்ப நீங்க சொன்ன டிவி இல்ல. இப்ப அதான் அது ஏதோ என்ன பின்னணி அது என்ன?
ஓஹோ,
அதுல வந்து எல்லாம் ஃபேன் இருக்கு, கிரைண்டர் இருக்கு. ஆனா டிவி அங்க இல்ல.
தெரியல. அது நான் அந்த சீன் நான் சரி ஆ ஆ அது என்ன கான்செப்ட்ல பண்ணாங்கன்னு தெரியல.
ம்.
அது எனக்கு அதுல அது நான் பார்க்கல, அந்த சீன் பார்க்கவும் இல்லை.
ம்.
அது என்ன கான்செப்ட்ல ஒருவேளை மறந்துட்டாரா என்ன அது தெரியல.
ம்ஹ்ம்.
அந்த மாதிரிதான் அவரோட படம் இருக்கும். கடைசியா இந்த இந்த எல்லா படமும், இந்த ரமணா படம் எடுத்துக்கிட்டாக்கா அதுவும் லஞ்சம் ஒழிப்பு ஒழிக்கிற மாதிரிதான் இருக்கும். லஞ்சம் ஒழிக்கிறது தான் ரமணா படமும். அதுலயும் ஹீரோ என்ன ஸ்டாண்ட் எடுப்பாருனாக்க, யாரு லஞ்சம் வாங்குறா அவங்க எல்லாம் கொல்ற மாதிரி ஹீரோ ஸ்டாண்ட் எடுப்பாரு.
ம், ம், ம்.
ஆனாலும் அந் அந்த பழியை தான் வாங்கிக்கிட்டு அதனால அதன் பயன் வந்து மக்களுக்கு போய் சேர்ற மாதிரி ரமணா படம் இருக்கும்.
ம், ம், ம்.
இதனால மக்கள் என்னென்ன பயன் அடைகிறாங்கன்றத அந்த படத்துல காட்டியிருப்பாங்க. லஞ்ச- இந்த- இந்த லஞ்சம்லாம் க- எப்படி கட்டுப்படுத்திட்டு வந்தாங்க, அதனால மக்கள் எந்த அளவுக்கு பயனடைகிறாங்க அப்படின்னு அந்த படத்துல காட்டியிருப்பாங்க. ஆனா இந்த படத்துல இங்க மக்கள் வந்து எந்த அளவுக்கு பயனடைகிறாங்க அப்படின்றது அந்த இதுக்கே வரவே மாட்டாங்க.
ம், ம், ம்.
இங்க கொலை பண்றத மட்டும்தான், இந்த படம் மட்டும் இல்ல, அந்நியன் படத்துலயும் பண்றத மட்டும்தான் காட்டிட்டு இருப்பாங்க.
ம், ம், ம்.
ஜென்டில்மேன் படத்துலயும் கொலை பண்றத மட்டும்தான் காட்டிட்டு இருப்பாங்க.
அதுலயும் இந்த இந்த கு- இந்த குதிரை மாரி ஓடுறது, பாட்டு பாடிக்கிட்டே இருக்கிறது, இதெல்லாம் கொஞ்சம் ரொம்ப ஒரு எக்ஸ்ட்ரீம் லெவல்ல போயிருக்காங்க.
அதனால மக்களுக்கு என்ன பயன் வந்துதுன்றத.
இந்த வர்ம கலைய போட்ட உடனே அவரு குதிரை மாரியே ஓடுவாரு. ஓடி போயிட்டு அப்படியே பிரிட்ஜ்ல இருந்து கீழ விழுறாரு. அதான் இதெல்லாம் வந்து கொஞ்சம் லாஜிக் நெறைய மிஸ் ஆன மாரி, ரொம்ப ஜா கொஞ்சம் இல்ல ஜாஸ்தியே மிஸ் ஆன மாரி இருக்கு.
ஆஹ் ஆமா ஆமா, ஓவர் ஆக்டிங், ஓவர்
ம். ம்.
ஓவரா அதெல்லாம் பண்ணியிருப்பாங்க. அந்த மாதிரி இந்த லஞ்ச ஒழிப்புனா அது இந்தியன் ஒன்ல வந்து தமிழ்நாட்டுக்குள்ள மட்டும் காட்டினாங்க. இது வந்து டூ இல்லையா, அதனால இந்திய லெவல்ல காட்டினாங்க காட்டுறாங்க.
ம், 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 ம். அப்ப த்ரீல வேர்ல்டு லெவல் ஃபுல்லா காட்டுவாங்களோ?
பீகார்ல, குஜராத்ல. ஆமா ஆமா, த்ரீ த்ரீ வருமானே சந்தேகமா இருக்குது.
<laughs> ம்.
இது பிளாப் ஆனதை பார்த்து நஷ்டமா இருப்பாங்க.
ஆமா, ஆமாமா. ம். <laughs> ம்.
ஆஹ் அந்த மாதிரி இந்த படம் முழுசும் இங்க வந்துட்டு ஒண்ணு மக்கள் என்ன இதன் இந்த இந்த இவங்க இத்தனை பேர் இழந்ததுனால இந்த லஞ்சத்தை ஒழிப்ப ஒழிச்சதுனால மக்களுக்கு என்ன பயன்றத அதை காட்டல. ஒரு விஷயம் காட்டாது மட்டும் இல்ல, மக்கள் எல்லாம் அவருக்கு எதிராக வராங்க. இவன் தான் அந்த கிழமை அடிங்க அடிச்சு எல்லாரும் சேர்ந்து அடிச்சு விரட்டுவாங்க. போலீஸ் துரத்துது, பிடிக்கணும், சட்டம் கொண்டுட்டாங்க, அதனால சட்டம் ஒழுங்கு காப்பாத்தணும்ட்டு போலீஸ் துரத்துது. அதுல ஒரு நியாயம் இருக்கு. ஆனா மக்கள்லாம் அடிக்கிறாங்களே எதனால? அப்ப எல்லாருமே லஞ்சத்துக்கு ஆதரவா இருக்காங்கன்னு காட்டுறாங்களா?
ம், ம், ம்,
இவங்க குடும்பத்துல இருக்கிறவங்க ஒருத்தர் கூட இது தப்பு, வாங்கினது தப்பு, வாங்காதீங்க அப்படின்னு யாருமே கண்டிக்கல.
ம்.
இப்போ சித்தார்த்த குடும்பத்தை எடுத்துக்கிட்டா அவங்க அம்மா அப்பா ரெண்டு பேருமே அவங்க மனைவி கணவருக்கு சப்போர்ட்டா இருக்காங்க. அங்க யாருமே லஞ்சம் வாங்குறது தப்பு அப்படின்ட்டு யாருமே கண்டிக்கல.
ம், ம்.
ஆஹ் பவானி சங்கர் குடும்பத்தை எடுத்துக்கிட்டா அவங்க அப்பா அவங்க அம்மாவுக்கு சப்போர்ட்டா இருக்காங்க. அங்க யாருமே இது வாங்கினது தப்பு அப்படின்னு யாருமே கண்டிக்கல.
ம். ம், ம், ம்.
இன்னொரு மிக முக்கியமான விஷயம் என்னன்னாக்கா, சித்தார்த்தோட அம்மா இறந்துருவாங்க.
ம், ம், ம்.
அவங்க அம்மா இறந்ததுக்கு அந்த சாங்கியம் பண்றத மிக முக்கியமா காட்டிட்டு இருப்பாங்க. அதை வச்சு ஏதோ ஒரு சென்டிமெண்ட் கிரியேட் பண்ணி அதை சக்சஸ்ஃபுல்லா கொண்டு போ, அதுல யாருக்குமே அந்த ஃபீலிங்கே வரல.
ம். ம், ம். ஆமாம்.
இவனை வந்துட்டு சாங்கியம் பண்ண சொல்லியே விட மாட்டாங்க.
<laughs>
ஆனா ஒரு போராளி வந்து இதுக்கெல்லாம் வந்து இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கவே மாட்டாங்க.
ஆமா, ஆமா.
ஒரு சமூகத்துக்காக போராடுறவங்க, சமூக நீதிக்காக போராடுறவங்க, அவங்களுடைய கான்செப்ட் என்ன? இது லஞ்சம் ஒழியணும், அதுல இருந்து மக்களை மீட்டு எடுத்து கொண்டுட்டு வரணும், அதுக்காக எதை வேணாலும் இழக்க தயாரா இருப்பாங்க. அதுதான் ஒரு போராளியோட வேலையா இருக்கும்.
ம்.
ஆனா இங்க இங்க வந்துட்டு இந்த ஹீரோ வந்து அந்த அந்த தீ மூட்டுறதுல உறுதியா இருக்கும். அந்த பழமைவாதத்துல ஆஹ் வந்துட்டு அதுக்கு இம்பார்ட்டன்ட் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் அந்த ஃபெயிலியர் ஆனதுக்கான ஒரு காரணம்.
ம்.
அந்த படம் வந்துட்டு மக்களுக்கு வெறுத்ததுக்கான காரணம் இந்த மாதிரி.
ம். இல்ல அத ப- பண்ண வந்து லஞ்சம் லஞ்சம் வாங்குறதையும் வந்து இந்த மாதிரி ஒ- சமூக நீதிக்கு எதிராக இருக்கிறதையும் வந்து நியாயப்படுத்துற மாதிரி தான் ஃபுல்லா படம் ஃபுல்லா இருக்கு. இது இல்லாமலாம் இருக்க முடியாது, இது இல்லைன்னா வந்து இவங்கள இந்த மாதிரி ஆகிடும், இப்- இப்படி ஒரு பாதிப்புகள் ஏற்படும், லஞ்சம்லாம் இருக்கத்தான் செய்யும் அப்படின்னு சொல்ற மாதிரி தான் அவங்க.
ஆமா, லஞ்சத்தை லஞ்சத்தை நியாயப்படுத்துற மாதிரி அந்த படம் முழுசும் அவங்க குடும்பத்துல இருக்கிறவங்களும் நியாயப்படுத்துறாங்க.
ம், ம், ம்.
கடைசியா இந்த போராட வந்த பசங்களும் அதை ஆமான்னு ஏத்துக்குதுங்க.
ஆ, ஆ, ம்,
இந்தியன் கோ பேக் இந்தியன் போட்டுடுறாங்க.
ம், ம், ம்,
ஃபர்ஸ்ட் யார் வர வச்சாங்களோ அதே இந்த பசங்கள இந்தியன் போ வேண்டாம் தேவையில்லை போங்க அப்படின்ட்டு ஃபேஸ்புக்ல வந்து ட்ரெண்டிங் பண்றாங்க.
ம்,
இந்த பசங்களே போட்டுறாங்க.
ம்,
ஒண்ணு இது ஒண்ணு, மக்கள் யாருமே ஏத்துக்கல.
ம்,
லஞ்சம் வாங்குறது தப்பு, அவங்க அம்மாவுக்கு சாவுக்கு வந்துட்டு கொல்லி வைக்க விட வேணாம் தடுத்து யாருன்னா அவங்க அப்பா இல்ல, சுத்தி இருக்கிற சமூகம், சொந்த பந்தங்கள் எல்லாருமே யாருமே நீ எதுக்குடா வர, அந்த பையனுக்கு இல்லாத உரிமை அவங்களுக்கு எப்படி வந்தது,
ம். அதான், அதான். ஆ, ஆ.
நீ எதுக்குடா வர, வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எல்லாம் சேர்ந்து ஆஹ்
செருப்பால் அடிக்கிறாரு அந்த.
ம்.
அவங்க எல்லாம் சேர்ந்துதான் அடிச்சு துரத்தி விடுறாங்க. அப்ப எதுக்கு இம்பார்ட்டன்ட் கொடுக்குறாங்க சுத்தி இருக்கிறவங்களாம்?
ம்.
அந்த பையன் பக்கம் இருக்கிற நியாயத்தை அது வந்து ஒரு நியாயமாவே தோணல அவங்களுக்கு ஒரு விஷயம்.
ஆமா. எல்லாரும் ஆமா இல்ல. ம். ம்.
அதே தான் அந்த ஒரு பாவம் விழுந்துருன்னு நினைக்கிறேன். அந்த இவர் வந்து இந்தியன் வந்துட்டு அந்த சைக்கிள்ல போவாரு, சின்ன பசங்க விளையாடுற சைக்கிள்ல போகும்போது அங்க இருப்பாரு இவங்க, இவர் தான் அந்த ஆளு, எல்லாரும் போட்டு அடிங்கிட்டோம்னா எல்லாரும் சேர்ந்து அடிப்பாங்க.
<chuckles> ம், ம்.
அதுல யாருமே அவர் லஞ்சத்தை ஒழிக்க வந்த போராளிய ஒருத்தர் கூட பார்க்கல, எல்லாருமே லஞ்சத்தை வரவேற்கிறாங்க.
வரவேற்கிறோம். ஆமா.
அப்படிதான் அந்த படம், ஆமா அப்படிதான் அந்த படத்தை காட்டியிருக்காங்க. அது ஒரு அந்த மெட்ரோ ரயில்ல போயிட்டு மெட்ரோ ரயில நிறுத்த சொல்லிட்டு பேக்ல போக சொன்னாரு பாருங்க.
ம். ரிவர்ஸ்ல போ சொன்னாரு பாருங்க. <laughs> மெட்ரோ ரயில் என்னமோ சைக்கிள் மாரி நெனச்சுட்டு இருக்காரு. ரிவர்ஸ்ல போனா ரிவர்ஸ்ல போ. அது மாரி கொஞ்சம் லாஜிக் நெறைய.
ஆஹ் அதுதான் ஏற்புடையதாவே இல்லை.
அ.
இப்படியெல்லாம் ஒரு படம் எடுத்தா மக்கள் எப்படி ஓடும், எப்படி படம் ஓடும்?
அதுவும் வந்து ஒரு அவ்வளோ பெரிய ஒரு ஸ்டார் கமலஹாசன் சார். அவரு வந்து இந்த மாதிரி ஒரு இப்படியெல்லாம் வந்து நடிச்சது மக்களுக்கு ரொம்ப ஒரு
ஆமா, அவங்க ரசிகர்கள் வந்து ரொம்ப ஏமாற்றம், ரசிகர்களுக்கு ஏமாற்றம்.
ஏமாற்றம்.
கமலஹாசனுடைய ரசிகர்கள்லாம் யாருன்னாக்க அவரு ரசிகர்களோட ப கமலஹாசனுடைய படம் எப்போதுமே உள்ளதை உள்ளபடி காட்டுவார், இயற்கையோட இணைந்து போகும், நடிப்பு மாதிரியே இருக்காது, அப்படியே ரியாலிட்டியா இருக்கும்.
ம், ம்.
அதனாலதான் ஒரு உலக நான் என்ன இந்த இது ஒரு படம் ஒன்று பம்மல் கே பாபநாசம்
பம்மல் கே. சம்பந்தம். பாபநாசம். ஆமாமா. அப்படியே திருநெல்வேலி அந்த ஸ்லாங்க கொண்டு வந்திருப்பாரு.
ஸ்லாங் கொண்டுட்டு வந்திருப்பாரு, நடிப்பு மாதிரியே இருக்காரு, வாழ்ந்திருப்பாரு அந்த படத்துல.
ஆமா. ம், ம், ம்.
அவரு அந்த பிள்ளைங்க எல்லாருமே வாழ்ந்திருப்பாங்க. கடைசி வரைக்கும் ஒரு ஒரு இடத்துல கூட அது நடிப்பாவே காட்ட மாட்டாரு, அப்படி ஒரு இயல்பான நடிப்பை கொடுத்திருப்பாரு. அப்படிப்பட்ட ஒரு உலக நாயகனை கொண்டுட்டு வந்து இப்படி இப்படி பண்ணி வச்சாங்க.
<chuckles> மெட்ரோ ட்ரெயின் ரிவர்ஸ் அடிக்குது.
அவர் படத்தை பார்த்துட்டு நடிச்சாரா?
<laughs>
ஆமா, படத்தை பார்த்துட்டு நடிச்சாரா, படத்தை முழுசும் பார்த்துட்டு ரிலீஸ் பண்ண சொன்னாரா என்னன்னு ஒண்ணுமே புரியல.
ம். ம். ஒருவேள இந் இந்தி ஒருவேள இந்தியன் த்ரீல இதுக்கெல்லாம் பதில் வச்சிருப்பாங்களோ?
இப்படி எல்லாம் படத்தை நடிக்க
ம்.
ஆஹ் இந்தியன் த்ரீல எப்படியா இருந்தாலும் லஞ்சத்தை வந்து மக்கள் ஏத்துக்கிறாங்கன்றத அதை நம்ம ஏத்துக்க முடியாதுங்களே.
ஏத்துக்க முடியாது. ஆமா.
தப்ப தப்பா தானே கே காட்ட முடியும். இந்தியன் த்ரீல பதில் இருந்தாலுமே கூட இதுல வந்து மக்கள் அடிக்கிறாங்களே, அதை எப்படி ஏத்துக்க முடியும்?
இப்ப இந்தியன் ஒன்ல பார்த்தீங்கன்னா கூட, அவர் இந்தியன் ஒன்ல கூட வந்து அவரு முழுசா அழிக்கல.
ஏத்துக்க முடியாது. ம்
ஒரு ஒ ஒரு முடிவில்லாம தான் நிறுத்தியிருப்பாங்க.
ம்
அவர் வந்து இங்கே மகன கொ கொன்னுட்டு ஒரு பாம் பிளாஸ்ட் ஆகுது. ஒரு ஒரு விமானம் வெடிக்குது. அடுத்த சீன் வந்து இவங்க பார்க்குறாங்க. அவர் வெளிநாட்டில இருந்து வந்து இந்தியன் மறுபடியும் வருவேன்.
ம்
நாட்ல எங்க தப்பு நடந்தாலும் நாங்க I will come back அப்படின்னு சொல்லி ஃபோன் பண்றாரு. அப்ப கூட வந்து லஞ்சத்த ஒழிச்சுட்டு தான் அவங்க காட்டல அத.
ம்
போர்ட்ரேட் பண்ணல.
அப்படியே ஸ்டில் டிஸ்கண்டினியூ ஆகி அப்படியே அந்த அந்த ப்ராசஸ் அதான் முயற்சி பண்ணியிருக்காங்கன்ற மாதிரி தான் காட்டியிருப்பாங்க.
ஆமா ஆமா, ஒரு முயற்சி மட்டும்தான், முயற்சி மட்டும்தான்.
அதான்
அந்நியன்லயே அப்படிதான், அது கண்டினியூ ஆகுற மாதிரி தான் காட்டுவாங்க.
ஆ ஆமாம் ஆமாம், அது அப்படிதான் ஆகும்.
அந்நியனே அந்நியன்லயே கண்
ஆ அதான் ஏ அதான் என்ன
ஆமா கண்டினியூ ஆகுற மாதிரி தான் காட்டுவாங்க. ரெண்டாவது வந்துட்டு அதை மக்கள் வந்து சப்போர்ட் பண்ற மாதிரி காட்டவே மாட்டாங்க. ரமணா படத்துல பாத்தீங்களா, மக்கள் வந்து சப்போர்ட் பண்ணுவாங்க.
ஆ ஆ
மக்கள் எல்லாமே மக்கள்கிட்ட தான் ஃபோக்கஸ் போகும். கேள்வி கேட்பாங்க.
ம் ம்
அவர் வந்து தண்டனை கொடுக்குறன்னும் போது அவர் யாருன்னே தெரியாது, ஆனா அவரை காட்டியே கொடுக்க மாட்டேன்னுவாங்க.
ம் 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 ஆமாம் ஆமாம்.
ரமணா படத்துல காட்டியே கொடுக்க மாட்டேன், இப்படி ஒருத்தர் வேணும்.
ம் ம் ம்.
ஆமா, அது அதுல ஒரு ஃபேமஸ் டைலாக் கூட இருக்குது, இங்க அடிச்சா அங்க வலிக்கும், ரமணா படத்துல.
ஆ ஆமாம் ஆமாம்.
ஆமா, அது அந்த அதை வச்சுதான் விஜயகாந்த் வந்து வெளியே வர வைப்பாங்க.
ம் ம்
அப்படி அப்போ இந்த மக்கள் வந்துட்டு இந்த லஞ்சத்தை வரவேற்கிற மாதிரி எடுக்கிறது எப்படி அது சரி வரும்?
ம் ம்.
மற்ற படத்தெல்லாம் அதை காட்ட மாட்டாங்க, வரவேற்கிற மாதிரி காட்ட மாட்டாங்க. எல்லாத்தையும் ஒருத்தரா கொண்டுட்டு வருவாரு, அதோட படம் முடிகிற மாதிரி இருக்கும். ஆனா இந்த படத்துல வரவேற்கிற மாதிரி காட்டி காட்டியிருக்காங்க.
சரி
அதான் பிரச்சனை.
சரிங்க மேடம். இந்தியன் டூவை பற்றி பல்வேறு கருத்துக்கள் சொன்னீங்க. அடுத்து இந்தியன் த்ரீ வந்தால் மேலும் ஒரு நம்ம நேர்காணல் வைப்போம். அநேகமாக வர்றது கொஞ்சம் கஷ்டம்னு நினைக்கிறேன்.
அவ்வளோ அவ்வளவு தூரம் ஏன் தள்ளி போடுவோம்?
LYCA.
வேற ஏதாவது ஒரு நேர்காணல் அடுத்த வாரத்திலேயே கூட வச்சுக்கலாம். எதுக்கு இந்தியன் த்ரீ வந்தோ என்னவோ அவ்வளவு தூரம் தள்ளி போட்டீங்க.
ம். நன்றி மேடம்.
நன்றி சார், வணக்கம். நன்றி வணக்கம்.